Welcome to Thanu Cooking. இப்போ வாங்க, இந்த பச்சை பயிறு வச்சு ஒரு பணியாரம் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ ஒரு ஒரு மணி நேரம் போல் ஊறட்டும். இப்போ பணியாரத்துக்கு இந்த பச்சை பயிறு ஊற வச்சு நல்லா தண்ணியை ஒட்ட வடிகட்டி வச்சுருக்கேன். வடிகட்டி அரைக்கணும், இல்லைன்னா தண்ணியாக போயிடும். நல்லா வடிகட்டிடணும். இப்போ இதை அரைச்சி எடுத்துக்குவோம். இந்த அரைச்சி எடுத்துட்டோம் மாவு. இந்த பாருங்க எப்படி அரைச்சிருக்கேன்னு, இது மாதிரி அரைச்சி எடுத்துருக்கேன். இப்போ இதுக்கு கொஞ்சோண்டு பாவு காய்ச்சிக்குவோம். போட்டு வச்சுருக்கேன். இது கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றுக்குவோம். இது போதும் இந்த தண்ணி. இது ஒன்றும் கம்பி பதம்லாம் தேவை கிடையாது. சும்மா வெல்லம் கரைஞ்சா போதும். எடுத்து நம்ம ஊற்றிக்க வேண்டியதான். அப்படியே ஊற்றி நல்லா கலக்கி விட்டு எண்ணெயில் கொண்டு ஊற்ற வேண்டியதான். அதில் ஒரு 2 ஏலக்காய் நசுக்கி போட்டுக்கிறேன். துளியோண்டு உப்பு, இனிப்பை எடுத்து கொடுக்கறதுக்காக வேண்டி துக்குணோண்டு உப்பு துளியோண்டு போட்டிருக்கேன், போதும். சட்டி எண்ணெய் ஊற்றி போட்டால் எண்ணெயை ஊற்றிக்குவோம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிட்டு இப்போ இந்த மாதிரி சின்ன கரண்டி வச்சு அதில் மோண்டு இப்படி ஊற்றிக்குவோம்.
இப்படி தனித்தனியாக ஊற்றிங்க. இதில் ஜீனி வேணாலும் போட்டுக்கலாம், வெல்லம் வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ எல்லாம் யாரும் ஜீனியே விரும்புகிறது கிடையாது, அதனால் வெல்லம் போட்டிருக்கணும். இது வெல்லத்துக்கு தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஜீனிக்கு அவ்வளோவா நல்லா இருக்காது. வெல்லத்துக்கு தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே அந்த சவுந்து வந்துட்டு பரட்டி விட்டுக்குவோம். நேரம் செஞ்சு எடுத்துட்டான். இதுமாரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். தீபாவளிக்கு எங்கள் வீட்டில் பலகாரம் வடை சுழியரோட அந்த பணியாரமும் செய்வோம். நீங்களும் செய்யுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இருந்தால் ஒரு லைக் போடுங்க, ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். பாய்.